அவர்களை பலத்த கரவொலியோடு விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். சென்னை உட்பட 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.